அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Yas simple kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி சாட்டர்டே. எப்பயும் போல் குட்டி பாப்பாவுக்கு ஒரு குட்டி தோசையை சுட்டுட்டு நமக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் பாலும் ஆப்பம் தானா, அதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு ஃபஸ்ட்டு தேங்காய் பாலையும் எடுத்தாச்சு. தேங்காய் பாலில் பார்த்தீங்கன்னா நிறையா பெனிஃபிட் இருக்குது. வாயில் புண்ணு இருந்துச்சுன்னா சரியாகும். கோல்டாக இருந்தால் கூட சில பேர் தேங்காய் பாலை திக்காக எடுத்து சாப்பிடுவாங்க, கோல்டு நல்லா கேட்கும். ஆப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்னோடய ஃபேவரட் கூட. நம்ம வீட்டில் எப்பயுமே தோசை ஆப்பம் தானே ஃபேமஸ்ஸு, அதனால அதே செஞ்சுருவேன். ஏன்னா நம்ம வீட்டில் ஆப்பச்சட்டி இல்லையா, இருந்தாலும் நான் சுட மாட்டேன். ஏன்னா தோசைக்கல்ல சுடும்போது நல்லா மொறு மொறுன்னு நடுவில் வந்துட்டு நல்லா சாஃப்டாக இருக்குமா, அதனால தான். சில பேர் வந்துட்டு ஏலக்காய் வந்துட்டு தேங்காயிலே போட்டு அரைப்பாங்க, அதோட ஸ்மெல் ஹெவியாக இருக்குமா, அதனால நான் வந்து சும்மா இந்த மாதிரி பிச்சு போட்டுட்டு அதில் ஸ்வீட்டை வந்துட்டு எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு பின் சால்ட் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா நம்ம தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆப்பத்தை ஊற்ற வேண்டியதுதான். மாவெல்லாம் நான் பாப்பா கரைச்சேன், அது குட்டி தோசை ஊற்றுறதுக்கு கரைச்சேன்ல, அப்பயே கரைச்சி வச்சுட்டு இப்போ ஒவ்வொருத்தருக்கு ஆப்பத்தை சுட வேண்டியது தான். நல்லா மொறு மொறுன்னு வர்றதுக்காக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நடுவில் ஒரு கரண்டி ஊற்றுனா இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம அஃப்ரீன் பாப்பாக்கும் அவங்க அத்தாக்கும் சுட்டு கொடுத்துருவோம். ஏன்னா அவங்க கடைக்கு போகணும்ல, அதனால் அவங்களுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் விட்டுட்டு நல்லாவே மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இன்னொரு அப்பமும் சுட்டேன் பாருங்களேன், எப்படி இருக்குன்னு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி அப்படியே நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். மிஷினில் துணியை போட்டுட்டு நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா நான் துணி துவைக்கும் போது அவங்க அக்கா ஷால் எடுத்து வச்சிருந்தேன்னா அதை போட்டுட்டு ஒரே அலப்பறை பண்ணிட்டு இருந்தா. கண்ணாடி தெரியல அவளுக்கு, அதை எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தா. அவ அக்காவும் சரி அவளும் சரி, ஏதாவது போட்டோன்னா உடனே கண்ணாடி பார்க்கணும். அஃப்ரீனுமே அப்படிதான், நல்லா ட்ரெஸ் பண்ணோம்னா நம்ம என்ன சொன்னாலும் ஒத்துக்கவே மாட்டா. அவள் போய் கண்ணாடி பார்த்தா அவள் அழகா இருக்காளான்னு செக் பண்ணிட்டு அப்பதான் ஒத்துக்குருவாளே. ஷாலை பாருங்களேன், ஷாலே பாப்பாவை முக்குற அளவுக்கு இருக்கு. அவளே எடுத்து போட்டுட்டு காலையிலேயே ஒரு விளையாண்டுட்டு அவளோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டா காலையிலே. இப்போ பாப்பாவுக்கு வந்துட்டு சாப்பாடு கொடுக்கணும். அப்படியே பக்கத்து வீட்டுக்கே ஓடி போயிட்டா. பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களாம் பெட்டாச்சா, அதனால அங்கேயும் ஓடி குடு குடு குடுன்னு எவ்வளோ நமக்கு முன்னாடி ஓடிடுவா. அங்கே போயிட்டு வரதுக்குள்ள நம்ம அரிசி ஊற வச்சிடலான்னு சொல்லிட்டு மத்தியானத்துக்கு வந்துட்டு தக்காளி பிரியாணி தான் செய்ய போறேன்னா அப்படியே ஒரு ரெசிபி வீடியோவும் பார்த்துடலாம். மோஸ்ட்லி நம்ம வீட்டில் என்னங்க செய்ய போகிறோம், காலையில் எழுந்திரிச்சா ஈவினிங் வரைக்கும் சமைக்கிறது, துணி துவைக்கிறது, இந்த மாதிரி தான் மாற்றி மாற்றி செய்வோம். அதை தான் நம்ம ரொட்டீனாகவே இருக்கும். என்னைக்காச்சும் ஒரு நாள் வெளியில் போவோம், மற்றபடி வீட்டில் தானே இருப்போம். காலையில் எழுந்திரிச்சா பாத்திரம் கழுவுறது, சமைக்கிறது, துணி துவைக்கிறது, அப்படி இப்படின்னு தான் ஒரே ரொட்டீன் தான் இருக்கும்ல. இதுக்காக நம்ம கிரியேட் பண்ணி கண்டென்ட் போட்டால் தான் உண்டு. மற்றபடி ஹவுஸ் ஒய்ஃபோட ரொட்டீன் வந்துட்டு இப்படி தான் இருக்குமே. நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட்டு குக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு தக்காளி பிரியாணி தான் செய்ய போகிறேன்னா அதுக்காக குக்கரையும் காய வச்சாச்சு, எண்ணெயும் ஊற்றியாச்சு. நம்ம 10 ரூபா ஸ்பைசஸ் டப்பா வாங்கிட்டு வந்தோம்ல, அதில் நிறைய சோம்பு தான் இருந்துச்சு. அதில் நமக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்துட்டு 2 பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகா எல்லாம் போட்டு வெந்ததுக்கு அப்புறமா 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் குக் பண்ணதுக்கப்புறமா ஒரு 6-7 தக்காளி அரைச்சி வச்சுருந்தேன்னா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருந்தேன். ஏன்னா அப்படியே போட்டோன்னு வைங்களேன் ஒரு மாதிரி கல் மாதிரி அங்கங்கே இருக்கும்ல தக்காளி, அதனால் அரைச்சிக்கிட்டேன். நம்ம காரத்துக்கு தகுந்த அளவு, என்னடா இன்னைக்கு ரோல் ஆகலைன்னு நினச்சேன், ஆயிருச்சு. நம்ம காரத்துக்கு தகுந்த அளவு மிளகா பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா போட்டிருக்கேன். கொஞ்சம் புதினா, கல் உப்பு போட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு குக் பண்ணதுக்கு அப்புறமா தான் தண்ணி ஊற்றணுமா, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த தக்காளி பிரியாணி செஞ்சு பாருங்களேன், செம்ம டேஸ்டியாக இருக்கும். நம்ம பிரியாணியே தோற்று போகிற அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். இதுக்கு ஒரு சிக்கன் பக்கோடா சைடில் போட்டு சாப்பிட்டு பார்த்தா அமிர்தமாக இருக்கும். பட் சிக்கன் பக்கோடா இல்லை, இன்றைக்கி தக்காளி பிரியாணி மட்டும்தான். பிரிஞ்சி இலை போட மறந்துட்டேன், பரவாயில்ல நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம், எப்படி இருந்தாலும் ஸ்மெல் வரும்ல. இப்போ நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சுருந்தோம்ல அரிசி, அதையும் போட்டு நல்லா தண்ணி வற்றி வரும்ல. இப்போ வந்துட்டு குக்கர் மூடக்கூடாது, சம்டைம்ஸ் வந்து குழஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா. அதனால் நல்லா கொதிச்சு தண்ணி ஓரளவுக்கு நல்லா வற்றி வரும்ல, அப்போ சரிசமமாக்கிட்டு குக்கரை மூடி ஒரு 10 மினிட்ஸ் வச்சோன்னு வைங்களேன், நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிரும். நார்மலாக எந்த பிரியாணி செய்யறதா இருந்தாலும் இந்த மாதிரி தண்ணி வற்றுனதுக்கப்புறம் குக்கரை மூடி வச்சு ட்ரை பண்ணி பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தயிர் ரைத்தா, அவ்வளோதான். முட்டை அவிச்சிருக்கேன், அதையும் வச்சு சாப்பிட்டு முடிச்சுக்கிற வேண்டியது தான். நம்ம பிரியாணி பார்த்தீங்கன்னா சூப்பராக உதிரி உதிரியாக கமகமன் வாசனையோட ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட சாட்டர்டே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி சிம்பிளாக ஈஸியாக டேஸ்டியான ரெசிபிஸ் எல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கவே எம்பிட்டு எம்மியாக இருக்குல்ல, சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. இன்றைக்கி பொழுது பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் போச்சு. காலையில் எழுந்திரிச்சோன்னே ஈவினிங் வரைக்கும் இப்படி தான் இருக்கும். ஈவினிங்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவை படிக்க வைக்கணும், அப்படி இப்படின்னு ஒரே மாதிரி தான் ரொட்டீன் போயிட்டுருக்கு. யாருக்காச்சும் டிஃப்ரெண்ட்டாக போகுதா? ஹவுஸ் ஒய்ஃப்க்கு மோஸ்ட்லி இப்படி தான் இருக்கும்ல.